வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
யார் யார் எந்திரிச்சு போறாங்களோ அப்படி பேருக்கு நீ கடுப்பா போகும். புட்டி தட்டதால புத்தி கெட்டு போனே, ஊறுகாய கொண்டா உன்னைக்கு தொட்டுக்கிறேன். புட்டி தட்டதால புத்தி கெட்டு போனே, ஊறுகாய கொண்டா உன்னைக்கு தொட்டுக்கிறேன். அடடாருமோ வந்தாராக வரும் கொண்டா, இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி அண்டா. அடடாருமோ வந்தாராக வரும் கொண்டா, இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி அண்டா. ஒரு ராகம் சமாரி சமாரி மான போச்சு ராகம் போகாது, தோஷம் பார்த்தாலே போதே.
ஏதண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணை குட்டினார்.
இன்னும் கொஞ்சம் ஊத்து சுதி கொஞ்சம் ஏத்து, முக்கு வலி வந்தா ஊத்துறத நிறுத்து. இன்னும் கொஞ்சம் ஊத்து சுதி கொஞ்சம் ஏத்து, முக்கு வலி வந்தா ஊத்துறத நிறுத்து. எனக்கு ரகம் இல்லாத நீ பட்ட பாடு, இன்னைக்கு இடப்பாங்குத்து கச்சேரி கேளு. எனக்கு ரகம் இல்லாத நீ பட்ட இன்னைக்கு இடப்பாங்குத்து கச்சேரி கேளு.
பாடு
ஒரு ராகம் சமாரி சமாரி மான போச்சு ராகம் போகாது, ரோஷம் பார்த்தாலே போதேதான்.
ஏதண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணை கொட்டினாள்.
இந்த சூரிய வெளிச்சு சத்தம் விழும்பது மாமி, ஏன் கண்ணா கட்டி காத்துல விட்டது சாமி சாமி சாமி. ஒன்னா திருப்படி சரணம் பொன்னையா. நான் என்ன இருமுடியா கட்டிக்கிட்டு இருக்கேன்? அப்பா சொன்னது போல் காவலுக்கு வந்து விட்டேன். சிறப்பான காவல், அற்புதமான ஒரு காவல்.
சரி, சாமியோ
ஐயப்ப சாமி, சாமி, ஏன் இப்படி நிக்கிறீங்க? உட்காருங்க
சித்த கைகால பண்ணி முடக்குதுல.
ஐயா, உட்காருங்க. நல்லா இருக்கு. குளிர்தாங்க. கோயிலுக்கு வேற மாலை போட்டுருக்கப்பு. உட்காருங்கப்பு. மாலை போடாம இருந்தோம் 2 வருஷம் போட்டிருக்கோம். யார் அந்த மணிவர் என்று தெரியவில்லை.
தேவலோகத்திலிருந்து ஒரு தேவகானம், நாராயணா நாராயணா என்ற ஒரு நாமம். யார் அந்த மனிதன்? ஏன் வர வேண்டும்? எதற்காக வர வேண்டும்? ஆண்டவா காசிநாதா கருணாமூர்த்தியை, எனக்காக என்ன நிலை? சந்தனம் ஜவாது மணக்கின்றது, என் கோமணம் வீசுகிறதே. கோமணம் வீசுதா? எங்கோ மனம் வீசுகிறது. சுற்றி பார்க்கிறேன், சுடலை சுற்றி பார்க்கின்றேன், கானகத்தை சுற்றி பார்க்கின்றேன்.
இசையாய் தமிழாய் இருப்பவன், இசையாய் தமிழாய் இருப்பவனே, இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே, எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே, நிலைப்பவனே, சுகபர பரம கருணை வருக, இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே. கண்ணோடு கனலாய் வந்தாய் முருகா, நெற்றி கலவாறு கனலாய் வந்தாய், ஆறு கவனத்தில் உருவாய் நின்றாய், கார்த்திகை பெண்பால் உண்டாய், கார்த்திகை பெண்பால் உண்டாய், பழம் நீயப்பா,
பழனி ஆண்டவா வரிசையூர்
ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
காலத்தில் அறியாத காவியத்தாவல்ல மாபெரும் தமிழ் மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன்.
நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், நிழலில் பொருளாய் நான் வருவேன்.
வழி இல்லை. லேடிஸ் நகர்
தாயினைக்கும் வரையில் கலக்கமில்லை, என் தாயினைக்கும் வரையில் கலக்கமில்லை, இந்த சபையிலும் எனக்கு நடுக்கமில்லை. சென்று வா மகனே, சென்று வா, அறிவை வென்று வா மகனே, வென்று வா.
குட் பை. காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா, மனந்தா லபு லபு நடிக்கும், லபுனதம் துடிக்கும், பூத்து போனா பூடிக்கும், பைத்தியம் பூடிக்கும், காதல் கசக்குதையா.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா, கைக்குட்டி காதல் கடிதம் எழுதிய புலவா.
நல்லா பார்த்து வென்றிடுவேன் உன்னை, வென்றிடுவேன். நாட்டையும் நாதத்தால் வென்றிடுவேன், எந்த நாட்டையும் நாதத்தால் வென்றிடுவேன்.
வென்றிடுவேன் உம்மை வென்றிடுவேன்.
ஐயோ
பைரவி துணைவள் பாதம் பணிந்து உன்னை வென்றிடுவேன். விண்ணையும் மண்ணையும் பண்ணையும் தந்தவன் என்னையும் உன்னையும் வாழிட வைத்திடுவான். பைரவி துணைவள் பாதம் பணிந்து உன்னை வென்றிடுவேன்.
இசை கேட்டு எழுந்தோடி வந்தாள். ஆ, ஆ, என் இசை கேட்டு எழுந்தோடி வந்தாள். உங்கள் இதயத்திலே வாழும் ஈசன் இணை தேடி எழுந்தோடி வந்தாள். என் இசை கேட்டு எழுந்தோடி வந்தாள். தனித்தாந்தமொழி கொடுத்தான் நம்மை அழைத்தான் நம்மை வளர்ந்தனையே முத்தமிழ் புலவர் முத்தமிழ் என்று சித்தமும் நன்றி மறந்தனே. இசை கேட்டு எழுந்தோடி வந்தாள்.
ஆரபிமானம் கொள்வான்.
ஐயோ கொள்வானே.
ஆரபிமானம் கொள்வான். பெரும் அகந்தையினால் உனது அறிவரும் இறைவன். ஆரபிமானம் கொள்வான். வெற்றியற்று திசை முற்றமே பெற்ற மனையினால் வந்த விதம்
எம்சி
மனத்தில் கொடுத்த வரத்தை வரத்தனை ஆரபி மாதவ
சண்முக பிரியன் என்னும் தைரியமா சங்கீதத்தில் எனக்கு நிகராகுமா? சண்முக பிரியன் என்னும் தைரியமா இனிய சங்கீதத்தில் எனக்கு நிகராகுமா?
நாடகமா நாடகமா அதற்கு உமைதமா நாடகமா எதுவும் அவற்றையில் அல்லாது கூடிடுமா.
அமைந்த மன்னவன் நான்.
அனைத்தும் வசந்தானா ஆணவம் ஏன்?
அப்பத்தனியமைந்த மன்னவன் நான்.
அனைத்தும் வசந்தானா ஆணவம் ஏன்?
மோகனகானம் நான் மீட்டிடுவேன்.
மனோலயம் இல்லை உன் பாட்டினிலே,
மோகனகானம் நான் மீட்டிடுவேன்.
மனோலயம் இல்லை பாட்டினிலே.
மாதேஸ்வரியோ பரம்பொருளோ
பார்க்கடலில் துயிலும்
யார் வந்தால் என்ன காமோதி? யார் வந்தால் என்ன காமோதி? ராகம் ஒன்றே போதும் வென்றிடுவோம், எந்த ராகம் ஒன்றே போதும் வென்றிடுவோம்.
கௌரி மனோகரி துணையிருப்பார்,
கையில் கொடுப்பார் அந்த கல்யாணி மணாளன் கையில் கொடுப்பார்.
சரஸ்வதி நம் நாவில் குடியிருப்பார்,
தலைமகன் நம் நாவில் குடியிருப்பார்.
சத்தியமை கிடைக்கும் வென்றிடுவோம்,
அந்த பைரவி துணைவள் பாதம் பணிந்து நாம் வென்றிடுவோம். விண்ணையும் மண்ணையும் மண்ணையும் தந்தவன் உன்னையும் என்னையும் பாடிட வைத்தவன் அந்த பைரவி துணைவள் பாதம் பணிந்து நாம் வென்றிடுவோம். சாப்பிட்டு செஞ்சு வச்ச போயிட்டு வா, போயிட்டு வா. போ.
நமோ நமக,
நமச்சிவாய நமக,
நாராயண நமக.
இட்லி நமக, கேசரி நமக. இப்ப தெரியுது, அப்பதே எங்க அண்ணன் பொங்கச்சோறு தின்ன சொன்னார்.
சாப்பாடு நல்ல சாப்பாடு ஏற்பாடு.
உனக்கு என்ன ஒரு சட்டி பொங்கச்சோறு தின்னு விட்டு கத்துற.
ரெண்டு இட்லி கூட திங்கிறீங்களா? நான் இங்கே சாப்பிட்டேன்.
இறங்கி
காரணம் இந்த இடத்திற்கும் தாங்களுக்கும் என்ன காரணம் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
பூரணம் தங்களுக்கும் இந்த இடத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
காரணம் குரலும் என்ன குரலும்?
கூறணும்.
ஏன் வந்தாய்?
எதற்காக வந்தீ? அங்க என்ன சத்தம்?
எனக்கு ஊர் மேலூர்,
நமக்கு ஒரு பூலூர்.
அப்ப விளங்கும், குழு குழுன்னு இருக்கும். இது பூலோகம்,
பூலோகம் ஜெயரவி நடிச்ச படம் சூப்பரா வந்துச்சு.
அது மேலோகம். மேல இருக்க ஒரு மேலூர், கீழே இருக்கக்கூடியது கீழூர்.
நோ நோக்கோ பிளீஸ்.
அப்ப மேல்
மேலோகத்துக்கு பேர் மேலூர், பூலோகத்துக்கு பேர் புலூர். ஏன் மேலூர் சொல்லும் பொழுது புலூர்னு சொல்லக்கூடாத? ஏன் புலூர்னு சொன்ன நாக்கு வராத? புழு
சரி, அது நம்மளுக்கு தேவையில்லை.
நம்மளுக்கும் தேவையில்லை, புழு தேவையில்லை.
டேய், தேவலோகத்திலிருந்து வரேன்.
நான் பூலோகத்திலிருந்து வருகிறேன்.
நான் ஒரு முனிவன், நான் ஒரு சித்தன், நான் ஒரு ஞானி.
நான் ஒரு மனிதன், நான் ஒரு பக்தன், நான் ஒரு நோனி, கிண்ணி நோனி சாப்பிட்டா தும்பா இருக்கும்.
டேய், நாலு வகை யோனி, அண்டசம், உற்பிசம், சராயுசம், சுவேதசம்.
நாலு வகை இருக்கா ஐயா? நமக்கு அந்த ரசம்லாம் தெரியாதுப்பா. தக்காளி ரசம் தெரியும், வெந்தய ரசம் தெரியும். அந்த ரசத்தை தவிர வேற எந்த ரசமும் தெரியாது.
நாலு வகை யோனி, ஏழு வகை.
ஐயோ பொசு பொசுன்னு இருக்கிய, யார் நீங்க? ஏய் ஏய் இங்க சாமியார் சாமியார் மாதிரி பேசணும். உன் மைண்ட் வாய்ஸ் இங்கே கேட்குது. நான் மேலோகத்துலேருந்து இங்கே வந்திருக்கேன், நீ இங்க யாரை பிடிச்சி
டேய்,
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மனுஷன் என்னையா என்னை பார்த்தா உனக்கு எப்படியா தெரியுது?
ஊனாவுலதான் விஷயமே இருக்கு. ஊ ஊ உனக்கு ஊனா பிடிக்குமா ஓனா பிடிக்குமா?
எனக்கு ஓனாதான்.
டேய் போடா. ஊ பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
ஓ அப்படி என்றால் ஓம் சக்தி பராசக்தி தீச்சக்தி.
டேய் ஓம் பிரணவ மந்திரம்.
ஏன் ஓம் சக்தின்னு சொல்லக்கூடாது?
ஓம் அப்படின்னா முருகனுக்குரியது.
ஓம்
ஊனாரு பிள்ளையார் சுழி. அப்ப நீ இங்க யார பிடிச்சி?
ஊரை கூட்டிட்டு போறது நல்லவா?
ஊ
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு அலங்காநல்லூர் முக்கில் உட்காந்துக்கிட்டு 4 பேரை புடிச்சு விபச்சாரம் விபச்சாரம்.
அபச்சாரம் அபச்சாரம் அப்பா.
பாம்பேல ரெட் ஏரியாவில் நடக்குது பூமான்னு.
இதெல்லாம் உனக்கு யாரா சொல்றது?
எல்லாம் உங்க யூடியூப் சேனல் தான் நான் தெரியும்.
ஏண்டா என்னை வீணைக்கு வாணி சொல்லுக்கு அகத்தியம். வீணைக்கு வாணி சொல்லுக்கு அகத்தியம்.
உன் செட்டு புகைய போகுது.
அருமையான ஒளிபெருக்கி திருமலை
செட்டு நல்ல செட்டுங்கிறதுனால தாங்கி மலை திருமலை.
வீணைக்கு வாணி சொல்லுக்கு அகத்தியம். பிள்ளைக்கு
நீ கொலகேசில உள்ள போயிருவ.
தேவலோகத்திலிருந்து வருகிறேன். என்னுடைய நாமோதயம்
வினோதம்
நாமதேயம் நாமதே நாமதேயம்.
நாமதயம். நீங்க தான் சரியா சொல்றீங்க. நாமதயம் நான் மோதம்னா அந்த தண்ணிக்கா இருக்கு ஓதம்னு ஆட்டி சொன்னீங்க.
ரொம்ப நாமோதயம்னா நாமதேயம். நாரதன்
யாரா செருப்புல பிய மிச்சது?
யாரா
ஒரு பெரிய மனுஷன் மேடையில் வந்து சொல்ல அளவுக்கு நடந்துக்கிறது
செருப்ப கலட்டிக்கிட்டு இப்ப
என்ன அடிக்க புரியலா?
நீ செருப்புல என்ன?
செருப்புல யாரோ பிஎம் மிதிச்சிட்டா.
நாயந்தா நாதம் ராயந்தா ராகம் தாயந்தா தாளம் இல்லை.
அதான் எங்க அண்ணன் செட்டு நல்லா போட்டுருக்காருல்ல, அது உனக்கு மட்டும் தனியா ஏற்றி வச்சிருக்காருல்ல. என்ன பேசுது?
என்னையா பேசணும் தப்பா இருக்கு. நாயந்தா நாதம் ராயந்தா ராகம் தாயந்தா தாளம் இல்லை. நாரதரியா
வாங்க சார் வாங்க சார், ரூபாய்க்கு 10 சார், 10 ரூபா சார். இந்த தைலத்தை வாங்கி தலையில தேய்ச்சிங்கன்னா தலைவலி போகும் சார்.
வீணைக்கு வாணி சொல்லுக்கு அகத்தியம் பிள்ளைக்கு மகன்பா
இந்த தைலத்தை வாங்கி முழங்கால தேய்ச்சினா முழங்காலி போகும் சார்.
சன்மார்க்கம் சகமார்க்கம் நாதமார்க்கம் சர்வம்.
இந்த தைலத்தை வாங்கி குடிச்சிங்கன்னா மொத்தத்துக்கு உசுரே போகும் சார். எப்படி
சன்மார்க்கம் சகமார்க்கம் நாசமார்க்கம் சர்வ
இந்த சர்பத்து மார்க்கம் சமணப்பு மார்க்கம்னா நம்மளுக்கு தெரியும்.
தேவலோகத்தின் ககன மார்க்கமாக இந்த இடத்திற்கு வந்தேனப்பா.
ஆஹா, தகன மார்க்கமா வந்திருக்கீங்களா?
தகனம் தகனம் தகனம்னா எரிப்பது, தகனம் செய்வதல்ல.
ஓ,
நான் சொல்றது ககனம் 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 ககனம்.
ககனம் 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 ககனம்.
கா க
ஆ ஆ ஆ இ ஈ உ உ ஏ ஐ ஓ ஔ.
உ. இப்பதான் தெரியுது. ஏ.
அக்கு.
அந்த வார்த்தையை பிரயோகம் பண்ணலாமா?
நக்குன்னு சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாது.
சரி இருக்கட்டும். ஆமா, உங்க பேரு யாரு?
நான் ஐயா. இதோ வா ஜடா மகுடம், இதோ வா சப்ததார கட்டை,
அது புஷ்பான தீபாவளி வெடிக்காம வச்சுட்டேன். அது சர்பத் புள்ளியில கட்டேன்.
இதோ வா மகதியாய்.
இது சாம்பார் கரண்டி. எனக்கு தெரியும்
இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது உருவ ஒற்றுமையை பார்க்கின்ற பொழுது நீ கண்டுபிடிச்சிருக்கணும்.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியும்.
யாரப்பா?
நான் வந்தோடனே கேட்டிருப்பேன், பொசுக்குன்னு கோவப்பட்டிருந்தீங்கன்னா.
இல்லை, நான் எத்தனை மேலமே கோவப்படுறதில்ல.
நான் நிறைய உங்களை பார்த்துருக்கேன்.
எங்க பார்த்தேன்?
சினிமாவில் நடிக்கிறவர் தானே நீங்க.
சினிமாவும்
எம்புட்டு படத்துல பார்த்துருக்கேன் உங்களை.
எம்புட்டு இருக்குது ஆசை ஓ மேல அப்படின்னு சொல்ல வரியா? எம்புட்டு
இப்ப கூட பார்த்தேனுங்க.
எங்க அதை இனிமே தானே அதை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ முத்துச்சிரிப்பு புடிக்குமுன்னு சொல்ல முடியலடியே. பார்த்தேனே,
எப்படியா உன் கண்ண குழியும் பிடிக்கும்னு சொல்ல, உன் உதட்டு மச்சான் பிடிக்கும்னு,
சொல்ல முடியலடியே, சொல்ல முடியலடியே,
உன் கருத்த கூந்தல் பிடிக்கும்னு
சொல்ல முடியலடி,
சொல்ல முடியாடி,
சொல்ல முடியலடி.
சொல்ல முடியாத, சொல்ல நினைச்சால சொல்ல தெரியலடி, ஏன் காதல் படியலடி.
அப்புறம் ஏன் நடிச்சிருக்கீங்க?
முத்துச்சிரிப்பு மாம மாவ ஒன்ன.
கட்டிக்கிற நினைச்சு
சரி, அதுதான் போச்சே, விடுவே. ஏன் அந்த இடத்த அழுத்துற? அதனாலதான் தேவலோகத்துல எதுவுமே வேண்டாங்கிற முடிவுக்கு வந்திருக்கேன்.
யார் நீங்களா?
ஆமா,
அவங்க வாங்க. நீங்க சீன நாட்டுல இருந்து தானே வந்திருக்கீங்க, தெரியும்.
எப்படி பார்த்து
சீன நாட்டுல தான் மல்யுத்த வீரர்கள் பார்த்திருப்பேன். உங்களை மாதிரி குண்டா இருப்பாங்க, கருப்பு கலர் சட்டி போட்டு கொண்ட போட்டு.
ஏன்டா அப்படி போட்டு பழைய
நீங்க அடி வாங்க முடியாம தப்பிச்ச முளைச்சுன்னு வந்திருக்கீங்க.
இங்க வா.
என்ன ஐயா வேணாம், பாடி தாங்காது, பாடி இருக்கு.
அந்த பையன்
உங்க பேரு?
நாரதன். தெரியலையா? சத்தியமா நந்தையா.
நம்மளுக்குள்ள சண்டை வேணாம், நம்ம ஒற்றுமையா போயிடணும்.
சண்டை வேணாம், ஒற்றுமை.
நீங்க நாரதரா?
ஆமா,
உங்க ஆதார் அட்டையை காட்டுங்க.
அதெல்லாம் எனக்கு இல்ல.
ஏங்க என்னங்க தமிழ்நாடு முழுக்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு இல்லையா?
ஆதார் அட்டை இல்லையா?
எங்க ஊர்ல அது இல்ல,
டிரைவிங் லைசன்ஸு,
அதுவும் இல்ல.
RC book,
என்னடா அது பிரச்சனை? நான் நிக்க வேணாம், போவேன், நான் பேசாம நான் தேவலோகத்துக்கு போயிடவா? வந்தது ஒரு குற்றமா? கலகமே கை தொழிலாக கற்றுக்கொண்டு.
அட சண்டால தானே. ஏங்க உங்களுக்குமா கை தொழிலு?
ஏய், என்ன சொல்ற?
நம்மளுக்கு
கலகமே கை தொழிலாக கற்றுக்கொண்டு.
6 மாசமா கை தொழிலாத்தான் போய்கிட்டு இருக்கு. நானும் மானமதர் மாணிக்கம் தான் கூட்டணி. ஆனா அவருக்கு முதல் விருது விருது உனக்கு ரொம்ப லேட்டா வந்தது.
நாராயண நாராயண.
அவன் சேர்த்துக்குவ
என்ன வார்த்தை பேசுகிறாய்? நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற.
ஐயா அம்மா.
நான் நாராயணன் பாடிக்கிட்டு தாளம் போடு.
ஓஹோ
எனக்கு அதெல்லாம் எதுவும் இல்லை. நான் தேவலோகத்திலிருந்து வர்றேன். நீ கேட்கிற பொருள்லாம் என்னிடம் இல்லை.
சரி விடுங்க.
அடையாள அட்டையோ இல்ல ஆதாரமாகவோ மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபூரகம் அநாதகம் விசுத்தி ஆக்கும்.
நாரதர் மகாமுனிவர் தேவலோகவாசி திரிலோக சஞ்சாரி.
என்னப்பா? ம் ம்
உங்களை பார்க்கணும்னா கோடான கோடி கண்கள் வேணும்.
சரி
ஆனா கண் அந்த அளவுக்கு இல்லை. ஆண்டவர் ரெண்டு கண்ணை தான் கொடுத்துருக்கேன்.
சரி சரி சரி. அந்த பார்வையெல்லாம் உனக்கு தருகிறேன்.
என்னது
அந்த 1000 பார்வையும் இந்த 2 கண்களே தருகிறேன்.
உள்ள கண்ணையே நோண்டிக்கிட்டு இருக்காங்க, இருக்கிற கண்ணையை நோண்ட சொல்றீங்களா?
ஏனப்பா
சரி இருக்கட்டும். உங்களுடைய பாடல்களை கேட்கணும்னா இந்த ரெண்டு செவிகள் பத்தாது, ஓராயிரம் செவிகள் வேணும். அந்த அளவுக்கு பெரிய மகாமுனிவர் நீங்க. ஆனா நீங்க மனுஷன் ஐயா, தெரியாம கேட்கிறேன்.
என்னடா இவ்வளவு உயர்த்தி கடைசியா இப்படி கொண்டே போய் என்னப்பா என்ன?
உங்களுக்கெல்லாம் மனசாட்சிங்கிறதே இல்லையா? ஈவிரக்கங்கிறதே இல்லையா? பொசுக்குன்னு காட்டுக்குள்ள வந்திருக்கீங்களே. இதுவே நாட்டுக்குள்ள வந்திருந்தீங்கன்னா உங்களை உட்கார வச்சு தலவாழ இலை போட்டு குஞ்ச கசக்கி கோழி குஞ்ச கசக்கி என்ன நாய்க்குஞ்ச கூப்பிடுங்க, உங்களுக்கு முக்கணி சுவையோட சாப்பாடு போட்டிருப்பேன். காட்டுக்குள்ள வந்திருக்கீங்க, இங்க தேடும் தெரியுமா வந்தா இருக்கு, வந்தது வந்துட்டிய, நீங்க ஏதாவது சாப்பிட்டு போகணும்.
ஆமா ஆமா, எளிமையாக இருந்தாலும் அது சிறிதாக இருந்தாலும் பெரிதாக ஏற்றுக்கொள்வோம். நானப்பா போய் எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
பெரிய மனசு இல்லையா? எதை கொடுத்தாலும் சாப்பிடுவீங்களா? ஒரு கட்டிங் இருக்கு சாப்பிடுவீங்களா? உன் ஜெயிச்சுக்கு புல்லுலையா வேணும் கட்டிங்க்கு நான் எங்க போவேன்? உன் கூட நான் என கொடுக்க முடியாதப்பா.
வேண்டாமியா, பட்டது போதும் பின்னாலே இந்த வட்டினத்தாரும் சொன்னாரே.
வேணாம் வேணாம். சரதானே அவர் சுட்டது
ஹர
சிவனே
சிவனே. பாருங்கய்யா, காசிக்கு போகும் சன்னியாசி உன் குடும்பம் என்ன ஆகும் நீ யோசி.
யோசிங்க.
யோசிச்சேன், யோசிச்சதுனால நல்லா இருக்கு. சரி இருக்கட்டும்.
ஏ நாரதர் மகாமுனிவர் எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க. உங்கள் சாமி, உங்களிடம் சில விஷயங்கள் கேட்கலாம்னு ஆசைப்படுறேன்.
அதனால நான் என்ன சரி என்னப்பா
கேட்ட கேள்விக்கு தகுந்தாற்போல் பதில் அளிப்பீங்க.
பதிலளிக்கிறேன். கேளும் ஐயா, கேளு.
சரி, நான் மித்தவங்க மாதிரி தப்பு தவறெல்லாம் கேட்க மாட்டேன்.
நீ சரியாக பேசுவோம்ல.
எனக்கு ரொம்ப நாளா மனசுக்கு ஒரு சின்ன சந்தேகம் சாமி.
என்ன சந்தேகம்?
அந்த சந்தேகத்தை நானும் நிறைய பேர்ட்ட கேட்டு பார்த்துட்டேன், யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
சொல்கிறேன் கேளப்பா.
அப்படி சொல்லலைன்னா உங்க கொட்டையாக்கி விடுவேன்.
ஏய் நாராயணா,
கேட்டதுக்கு பதில் சொல்லுவீங்களா? சரி. இப்ப நம்ம எல்லாருமே பொதுவா பாட புத்தகத்துல நம்ம படிச்சிருப்போம். இந்த பாட்டி சுட்ட வடைன்னு நம்ம கதைகள் படிச்சிருப்போம். என்ன தெரியுமா?
என்ன
பாட்டி வடை சுட்டுச்சுல்ல, பாட்டி வடை சுட்டுச்சு.
வடை சுட்டுச்சுல,
இந்த வடையை சுட்டது யாரு?
வடையை சுட்டது யார்?
ஏ காக்கா, பி பாட்டி, சி சட்டி, டி அடுப்பு. இந்த வடையை சுட்டது யார்?
என்னடா இது? மாவை தட்டி போட்டது பாட்டி.
எந்த மாவை?
உளுந்த மாவை.
சரி,
அப்ப சுட்டது தட்டி போட்டது பாட்டி,
சுட்டது காக்கா.
அதுதான் தூக்கிட்டு போனுச்சு.
அப்பனா பாட்டி சுட்டலையா?
ஐயோ சுட்டதுன்னா இல்ல, மாவை தட்டி போட்டது இதுல எதுல என்ன சட்டியில போட்டது.
என்ன சட்டி?
சுட்டதுக்கு இன்னொரு பேருக்கு தெரியுமா?
என்னது சுட்டது?
சுண்ணா தூக்கிட்டு போறது. டேய் தூக்கிட்டு போறது நம்ம ஆளு ரொம்ப சுட்டு யாராவது சுட்டதும்பாங்க.
ஏ யாராவது சுட்டது?
அப்ப அதாவது உளுந்தல வடைய தட்டி போட்டது பாட்டி, ஆனா அதை சுட்டது யார் தெரியுமா? தூக்கிட்டு போனது யார் தெரியுமா? காகம். ஆனா அங்க இருந்து அதையும் பறிக்கணும்னு நினைச்சது யார் தெரியுமா? நரி.
இப்ப பாட்டி உளுந்த வடை போட்டுச்சு.
சரி, உளுந்த வடை கையில தட்டி தானே போடுவாங்க.
உளுந்த வடை எப்படி போட்டிருக்கோம்?
நம்ம ஏரியா இதுதானே போடுவான்.
தட்டி தான் போட்டிருக்கோம். உளுந்த வடையில நடுவில் என்ன இருக்கும்?
என்ன இருக்கும்? ஓட்டை இருக்கும்.
அந்த ஓட்டை எப்படி போட்டுச்சு?
கையில தான் போட்டா.
அது எப்படி போட்டுச்சு?
நல்ல மரியாதை இல்லை. ஏய் எதுலயே போட்டு போறாள், இப்ப சூட்டு.
இந்த வடைனோட எனக்கு ஒரு ஞாபகம் இருந்துச்சு சாமி.
என்ன?
வடை தின்னணும்னு ஆசைப்பட்டு ஹோட்டலுக்கு போயிருந்தேன்.
சரி,
அங்கே போய் அங்கே அண்ணன் 2 வடை கொடுங்கன்னு கேட்டேன். 2 வடையை கொண்டு வந்து வச்சாரு.
ஆடா
வடையை பிச்சு பார்க்குறேன் மஜிரா இருக்கு.
அட மயிறு வடை.
என்னடா வடையை கேட்டால் 2 மஜிர் வருதேன்ட்டு அவரை கூப்பிட்டு கேட்டேன், ஐயா நான் வடை தானே கேட்டேன், மயிர்
என்னையா நடத்திக்கிட்டு இருக்கா உணவகம்?
உன்னையா மனுஷனாயா
வடை கட்டா மயிறு மயிரா இருக்கு வடை
அப்படின்னு சொல்லி அவரை சத்தம் போட்டேன்ல. உடனே அவர் சொல்றாரு, தம்பி என் மேல கோவப்படாத, உள்ள மாஸ்டர் இருக்காரு, அவரை போய் பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஐயா சொல்லிவிட்டாப்ல.
சரி,
உள்ள போய் கேட்போம்னு சொல்லி வடை எடுத்து உள்ள போனேன். பாவம் சாமி அந்த மனுஷன், அந்த ஆளுக்கு ஒத்த கை இல்லை, ஒத்த கையா. ஆனா மாவை இப்படி எடுத்துக்கிட்டாப்ல, கையை தூக்கிட்டு சப்புன்னு அடிச்சாப்ல, எண்ணெய் சட்டியில போட மாவை எடுக்க சப்புன்னு அடிக்க எண்ணெய் சட்டியில போட, அதான் ஆமை வடை.
எப்படி போடுறாரு?
உளுந்த வடைக்கு எப்படி திரும்ப போட்டுருக்காரு? காலை அகட்டி.
இந்த அறிவட்ட முண்டா
இல்ல அதான் பாட்டி எப்படி வடை போட்டுச்சுன்னு கேட்டேன்.
வடை பிரச்சனை இப்ப தேவையா?
வேணாம், அந்த வடைக்கு தான் சாமி உலகமே சுத்துது.
வடையே வேண்டாம். என்னையா வடை?
சாமி இப்ப வந்தோடனே நீங்க அற்புதமான ஒரு பாட்டு பாடுனீங்க, முருகனுடைய பாடல்கள். முருகன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சாய்ராம்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னையா வரணுதானையா சாய்ராம்.
இப்ப பழனி முருகனுக்கு எத்தனையோ பேர்கள் உண்டு. பழனி தண்டாயுதபாணி அப்படின்னு நிறைய பேர்கள் உண்டு.
தண்டாயுதபாணி
இப்ப பழனிக்கு போனோம்னா முருகன் அவர் எந்த கோலத்துல இருக்காரு?
கந்தனுக்கு கடம்பனுக்கு
பழனியில முருகன் எந்த கோலத்துல உட்கார்ந்துருக்காரு?
கோவனாண்டி.
கோமனாண்டி. ஏன் கோமணத்தை கட்டி அவர் உட்கார்ந்துருக்காரு?
கோவணம்னா சாதாரண விஷயமா? ராஜதர்பார்லயும் இருக்காரு முருகன்.
இருக்காரு இருக்காரு,
என்னதான் அரசனாக இருந்தாலும் சரி, போகும் பொழுது ஒட்டு கோவணோட உனக்கு மிச்சம் இல்லடா அப்படின்னு எடுத்து தத்துவத்தை உணர்த்துவதற்காக கோவணத்தோடு காட்சி கொடுக்கிறார்.
ஆண்டியாக இருக்க. இதுக்கு உண்மையான பேர் என்ன சாமி?
அதுக்கு என்ன மயிறு?
திட்டுறீங்களா நீங்க?
சரி, முடி, ரோமம், மயிறு.
ஆனா தமிழ்ல சுத்தமான பெயர் மயில். தமிழ்ல சுத்தமான பெயர் மயில். இப்ப பழனியில முருக பகவான் கோமணத்தோட உட்கார்ந்துருக்காருல்ல, அந்த கோமணத்தின் சுத்தமான தமிழ் பெயர் என்ன?
ஆமா, கோவணம் தான் தமிழ் பேரு.
கிடையாது. நெய் பொத்தாகை கிடையாது.
கோவணம், கோமணம் இல்ல. கோமணம் கட்டுறது வேற, அது வேற. கோமணம் கட்டுறதை பார்த்திருக்கியா?
கோபணம்.
கோவணம்.
ஒரு வாரமா எனக்கு அப்படிதான் கட்டி விட்டாங்க.
ஏய், கோவணம் தமிழ் கோவணம், அதுதான் தமிழ்.
அதான் சுத்தமான தமிழ் பேர் என்ன? கிடையாது. அதுக்கு மற்றொரு
சமஸ்கிருதத்துல கௌபீனம்னு பேரு.
தமிழ்ல தான் கேட்டேன்.
சமஸ்கிருதத்துல கௌபீனம், தமிழ்ல கோவணம்.
நெகி நெகி போட்டாங்க.
இல்ல, என்ன என்ன பேரு?
அதுக்கு உண்மையான பேர் வேற. அதுக்கு சுத்தமான தமிழ் பேர்
சுத்தமான தமிழ் பேர் தான் கோவணம். சமஸ்கிருதத்துல கௌபீனம்.
இல்லைங்க.
அப்புறம்
என்ன பேசுறீங்க? அதுக்கு சுத்தமான பேர் வேற.
லங்கோடு தாங்காது.
லங்கோட் அதுவும் கிடையாது.
என்ன
அதுக்கு சுத்தமான தமிழ் பெயர் என்ன தெரியுமா?
என்ன தமிழ் பெயர்?
தண்டு தாங்கி. அப்படி தாங்கி நிற்கும்.
ஏய், தண்டம்ங்கிற ஆயுதத்தை தாங்கி நிற்பதால் பால தண்டாயுதபாணின்னு அவருக்கு பேரு.
இப்ப நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே.
என்ன
தண்டங்கிற ஆயுதத்தை அவர் தாங்கி நிற்கிறாரு.
இப்படிதான் நிற்பாரு, இப்படிதான் பிடிச்சிட்டு இருப்பாரு.
அதனால அவருக்கு பேரு பால தண்டாயுதமா.
பால தண்டாயுதபாணி.
நியாயமான விஷயம். அவர் தண்டை அது தாங்குவதால் அதற்கு தண்டு தாங்கி என்று பெயர்.
நான் சொல்றது புரியுதா? நான் சொல்றது ஆயுதத்தை தாங்கி நிற்பதால் தண்டாயுதபாணி.
ஹலோ எஸ்கியூஸ் மீ, அதுவும் ஆயுதம் தான் தெரியுமா? அது குத்துனால ரத்தம் வரும்.
ஏய், ஏன்டா அப்படி பேசுற?
நான் எங்க பேசினேன்? உள்ள உள்ள 1க்கு 2 பேர் இருக்காங்க.
நீங்க எப்படி இருக்கு?
வெளியே இருக்கேன். முன்னால திருத்திரியா போதுச்சாமி. பனி நேரம் ரொம்ப அமோகமா இருக்கு.
காவல் எப்படி இருக்கு? இரண்டு பெண்கள், வள்ளி வள்ளிக்கு உள்ளதாக முதல்ல அந்த அப்படியே கூட்டிட்டு போ.
உன்னை தங்கி வள்ளி குள்ளி எவ்வளவு கொடுப்பீங்க?
அழைத்து வாருங்கள் பெண்மகளை, ஆசீர்வாதம் செய்ய.
ம். சாமியோ.